வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் டி.கே.சிதம்பரனார், குன்றக்குடி அடிகள் இவங்களை பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இப்போ புது சிலபஸில் தான் பார்த்தீங்கன்னா டி.கே.சிதம்பரனார், அதாவது பாவேந்தருக்கு அடுத்தபடியாக டி.கே.சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோடதும் இல்லை. இதுக்கு இது வந்து பழைய சிலபஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஜியு போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள், இதுக்கு அடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர், மபொசி, காயிதே மில்லத் சமுதாய தொண்டு இது வந்துருச்சு. இதில் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக தான் கொடுத்துருக்காங்க டி.கே.சிதம்பரனாரும் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரும். இவங்களை பற்றின PREVIOUS YEAR QUESTIONS அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேர்த்த பற்றியும் ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. நானும் எல்லா கொஸ்டின்லேயும் நல்லா தேடி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு கொஸ்டின் தான் கிடச்சிருக்கு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் பற்றின கொஸ்டின் என்னென்னா, குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் முடியரசன். நெக்ஸ்ட் வந்து டிகேசி அவங்கள பற்றின கொஸ்டின், ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B T K Chidambaram. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? டி.கே.சிதம்பரம். இந்த ரெண்டு கொஸ்டின் தான் இருக்குது. இப்போ டிகேசி பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ நியூ லெவன்த்து புக்கில் நியூ லெவன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற டா அதாவது ஹெட்டிங்ஸ் கீழே ஒவ்வொரு த தலைவர்களை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அதில் டிகேசி பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லெசன் ஒவ்வொரு இயல் முடிகிறப்பவும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இந்த சான்றோர் சித்திரம் அப்படிங்கிறதுல தலைப்பில் ஒவ்வொரு இப்போ பரிதிமாற் கலைஞர், டிகேசி, சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இதில் டிகேசி அவங்கள பற்றி லெவன்த்தில் கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். அந்த லெவன்த்து பிடிஎஃப்பும் குன்றக்குடி அடிகளார் பற்றி செவன்த்து தேர்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் ஒப்புரவு நெறி அப்படிங்கிற லெசன் பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார்கள் சொன்ன கருத்தை அப்படியே லெசனாக கொடுத்துருப்பாங்க. அதில் கொஞ்சம் குன்றக்குடி அடிகளார் பற்றி இருக்கும். அந்த ரெண்டையும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் பத்து இதில் ஃபஸ்ட்டு வந்து டிகேசி அவங்கள பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ரசிகமணி டி கே சிதம்பரனா சிதம்பரநாதர் இவரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை ரசிகமணி டி கே சிதம்பரநாதர்.
இதே கூட கொஸ்டினாக கேட்கலாம். தமிழில் எல்லாமும் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை என்று கூறியவர் அப்படின்னு கூட கேட்கலாம். நீங்கள் இவங்களை பற்றி ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை நல்லா ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு, இவர் தமது இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புது உணர்வு ஊட்டியவர். டிகேசியின் வீட்டுக்கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டில் ஞாயிறுதோறும் மாலை ஐந்து மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. அவ அதாவது இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமான ஒரு கூடம் இருந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் மா ஐந்து மணிக்கு வந்து இலக்கியத்தை பற்றி கூடி பேசியிருக்கிறாங்க. அதனால் அந்த கூட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா அவ்வமைப்பு வட்டத்தொட்டி என்றே பெயர் பெற்றது. அந்த கூட்டத்தில் இருக்கிற அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வட்டத்தொட்டி அமைப்பு அப்படின்னே பெயர் இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, டிகேசி இலக்கியங்களின் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். இவர் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறாரு. இவர் வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே விரும்பினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையையும் தனித்தன்மையையும் எடுத்து சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்வுக் கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டிகேசி இயற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்துகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா டிகேசி பற்றி லெவன்த்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவன்த்து தேர்டு டேர்மில் இருக்குது. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குன்றக்குடி அடிகளாரோட க அவர் சொன்ன கருத்துக்களை தான் வந்து இந்த லெசனாக கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நூல்வெளியில் கொடுத்துருப்பாங்க கீழே. இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்குற மாதிரி ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் எனும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. இதை வந்து நீங்கள் அப்படியே படிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு, பாவேந்தர் பாரதிதாசனும் உலக உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்றார்.
உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயன் அப்படிங்கிறது ஒப்புரவு வாழ்க்கை. இதில் ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது என்னன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து உதவி செய்கிறது. ஒப்புரவு அப்படிங்கிறது அப்படிங்கிறது பொருள் என்னன்னா உதவி செய்கிறது தான் வரும். இதில் வந்து நம்ம மட்டுமே தேடி அலைஞ்சு சேர்க்கிற பொருளெல்லாம் வந்து நம்ம மட்டுமே அனுபவிக்காமல் அடுத்தவங்க இல்லாதவங்களை வந்து நம்ம உறவினர்களாக கருதி அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த லெசன் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பாங்க. இறப்பார்க்கு இல்லென்று இயவது கரத்தல் அறிவியலன்று. நெக்ஸ்ட்டு, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. தமிழ் மரபில் பார்த்தீங்கன்னா வறுமையை பிணி, அதாவது வறுமை அப்படிங்கிறது ஒரு நோய் மாதிரி அப்படின்னும், செல்வத்தை மருந்து அப்படின்னும் சொ சொல்கிறது தான் தமிழ் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. இது வந்து புறநானூரில் இருக்குது. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே அப்படிங்கிறது புறநானூறு. அதுக்கடுத்து ஒப்புரவின் பயன், நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுனால என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு ஊரணி அப்படிங்கிறது என்னன்னா அதில் வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வந்து ஊர் மக்கள் எல்லாருமே எடுத்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களும் அப்படிங்கிறது இந்த இதில் கொடுத்துருப்பாங்க இந்த பாரால. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஊரணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. என்னன்னா உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊரணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். எப்படி ஒரு ஊரணியில் தண்ணி இருந்துச்சுன்னா அது பலருக்கும் பயன்படுதோ அதே மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் உதவி செய்வங்கிட்ட இருக்கிற செல்வமும் எல்லாத்துக்கும் பயன்படும் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள். நெக்ஸ்ட்டு, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையவ நயனுடையான் கண் படின். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். என்னன்னா நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. என்னன்னா ஒரு ஊருக்குள் இருக்கிற மரத்தில் எப்படி பழங்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் பயன்பெறுமோ அதே மாதிரி நற்பண்பு உடையவர்கிட்ட இருக்கிற செல்வமும் எல்லாத்துக்கும் பயன்படும் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள். இதில் பார்த்தீங்கன்னா நூல்வெளியில் குன்றக்குடி அடிகளார் பற்றி சொல்லியிருப்பாங்க. மக்கள் பணியை பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமணம் திருமடத்தின் குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர்.
இப்போ இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவரோட நூல்கள்னா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியுள்ளார். இவர் பார்த்தீங்கன்னா அருளோசை, அரிக அறிவியல் அப்படிங்கிற நியூஸ் பேப்பர்ஸ் இதழ்களையும் நடத்தியிருக்காரு. ஒப்புரவு நெறி எனும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் நம் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளன. இதுதான் பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் பற்றின கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. நீங்கள் வேணால் வெளியில் நெட்டில் சர்ச் பண்ணி கூட இன்னும் ஏதாச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் குரூப் ஃபோருக்குன்னு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை படித்தாவே போதும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சி இலக்குவனாருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை, அதனால் நெட்டில் சர்ச் பண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ இவங்களை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் அப்படிங்கிறது இவ்வளோ தான். இதுக்கடுத்து வேறு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.